வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
சாமி. யா என்ன போச்சு?
ஆனா அம்மா குஞ்சு வேணான்னு கோழி குஞ்சு ஆஹ் இதை கொண்டுலாமா மரத்து போயிட்டு இருக்கிற ஊரா இங்கே வந்து உக்காந்துக்கிறாங்க.
ஆ ஏவியா? ஆ ஆ
அதனால எப்படியுமே இந்த மழை இல்லாத காலத்துல பூஜை போட்டு போட்டு ஒவ்வொரு ஆட்டு பேசிக்கிறோம்.
ஆமா ஆமா.
அம்மாளுக்கு ஒண்ணு இந்த
அப்ப போய் திருநள்ளாறு ஆட்ட வீட்டுக்கு ரெண்டு மூணு வச்சிருப்பாங்க. நாலு போய் திரும்பி வந்துடலாம்.
நீ போய் புடிச்சுன்னு வந்துடு.
ஓ அதுக்கு சொல்லி ஓ உனக்கு வர வேண்டாம், நான் போய் கேட்டேன்னா.
அடே முக்தா, ஏன் சாபகம்?
ஆடு பலி கட்டாரு, ஆடு பலி கட்டாரு. ஏம்மா
ஏன் பட்டால கொடுத்தா தான் அம்மா ஜவ்வு ஜவ்வு ஜவ்வுன்னு கட்சின்னு.
ஆமா
அடே முக்தா, என்ன வார்த்தை?
ஏம்மா ஆடு பலி கொடுக்குறோம் அம்மா.
சரி, ஓடிப்போ. என் கோப குறிக்கு ஆளாக வேண்டாம்.
பொம்நாட்டிங்களுக்கு ஏகாப்பட்ட கோவம்ன்றது இப்ப தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோ.
போனா
ஆட்டு பலியாகப்பட்டது எப்படி சாப்பிட்டு இருக்கிறேன்? ஆட்டு பாலைகள் தண்ணி விட்டால் பலியே கேட்க மாட்டாய். இந்த ஆட்டு பலியாகப்பட்டதை ஆயிரக்கணக்காக பிடித்திருப்பேன்.
ஏமா ஆ
அது வேணாம் அம்மா.
வேண்டாம்,
கொத்ததான் அந்த பையனை குத்தி அம்மா நான் இன்னொரு பொண்டாட்டி கேட்டு இன்னொரு புள்ள கூட பெத்துக்கிறேன்.
அவனுக்கு கண்ணு பெருசா இருக்குது.
ஏமா உனக்கு என்ன அந்த பையன் அப்படிங்கிற?
என் கண்ணுக்குன்னா பெருசா தெரியுதா உன் கண்ணு?
ஓகே,
யார் கொடுத்தாவோ
கொஞ்சம் வேணானது ஆடு வேணானது அம்மா வேணா பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்? எனக்கு எப்படி பண்ணலாம்?
இப்படி பண்ணலாமா? உங்க அம்மால எப்படி எப்படி?
அடே முத்தா, என் சாபகம்.
ஏம்மா பையன் ஏம்மா பலி கட்டாரு.
அடே பக்தா, என்ன வார்த்தை?
ஏமா அப்படியே ஏமா பட்டு இறம கேட்டோம் தள்ளோடுன்னு இன்னைக்கே நாளைக்கே சாவு மாதிரி கீழே
அதனாலே
அதை கொட்டார நல்லா சமைச்சு
ஓடிப்போ. எரும பலியாகப்பட்டது. நான் எப்படி சாப்பிட்டு இருக்கேன்? எரும பாலிகள் தண்ணி என்ன எரும பாலிகள் தண்ணி என்ன
என்ன
வார்த்தை? எரும பலியாகப்பட்டது. எண்ணாயிரம் கணக்காக புஷ்டிருப்பேன். தேவையில்லை, சீ ஓடிப்போ.
யா குருதா குருதேவா
சிசியா அம்மா குஞ்சு வேணான்ட்டா, ஆடு வேணான்ட்டா, இறம்பு கூட வேணான்ட்டா அம்மா. என்ன கேட்டலாம் அம்மாளவே
ஆ ஆ
ஒன்னு நீ என்ன அளவுக்கு வளரு, இல்லைன்னா என்னை கொஞ்சம் மட்டம் பண்ணு.
அதுக்கு காலத்தை வடிக்கணும்.
அம்மாவை கேட்டு வந்துடலாம்.
ஆ
மாநில பிறவியாக நம்ம பிறந்தவர்கள் எதை எதை பணி கொடுக்குவாங்க?
ஆமா. ஆ கொடுப்போம்.
முடிந்தால் கற்பூரம் கொளுத்துவோம், ஊதுபத்தி கொளுத்துவோம், வீரனா எலுமிச்சை கனியை கொடுத்ததை உண்டானா யானையை பலி கொடுத்தது சமம் என்பார்கள்.
ஆமா. கொடுத்த உண்டானா? ஆமா.
அதுக்கு ஒப்பட்டு அதை கொடுப்போம், கோழி பலி கொடுப்போம், ஆட்டு பலி கொடுப்போம்.
ஆமா கொடுப்பங்க.
எந்த மாரியம்மன் தாயாருக்கு என்ன கொடுப்போம்? செல்லியம்மா மாரியம்மாவுக்கு எருமை கிடாவை பலியாக கொடுப்போம்.
ஆமா. கொடுப்பங்க.
மானிட பிறவியாக நாம பிறந்து நம்மளால முடிந்த காணிக்கை இதுதான்.
ஆமா.
இதெல்லாம் வேண்டாம்னு சொல்றாளே எங்க அம்மா. உங்க அம்மா சும்மா என்ன கேட்கணும்?
அடே பக்தா,
அம்மா எங்களால முடிஞ்சதெல்லாம் கொடுத்து விட்டோம் தாயே, வேணாம் வேணாம்னு மறுக்கிறாய்.
அதனாலே
எதை கோட்டாலும் கொடுக்க சித்தம் கொண்டிருக்கிறேன்.
என்னது கேட்கக்கூடிய பலியை கொடுப்பாயா?
என்ன பலி வேணும் நீ கொடுக்கிற அம்மா கொடுக்கிறோம்
கொடுப்பாயா? கொடுக்காவிட்டால் கோபத்துக்கு ஆளாகி விடுவாய். இந்த பையன் வார்த்தையை கேட்டு விடாதே.
யா குருதேவா யா
சிசியா வெண்ண வெண்ண என்ன அப்படி
அமாயம் மாறுவாடி பாட்டுக்கு ஓட்டு சொல்றாளே, அதனால்தான்.
அடே பக்தா,
சொல்லியம்மா.
நரபலி தர வேண்டுமே, நரபலி தர வேண்டுமே, நரபலி தர வேண்டுமே, நரபலி தர வேண்டுமே. நரபலி தந்தால் நானும் எட்ட மாதம் அடிப்பேன். நரபலி தந்தால் நானும் எட்ட மாதம் அடிப்பேன்.
குருதேவோ குருதேவோ, கூட வரல வரா இல்ல. அதுக்கு நான் போற சாமியா, நான் எப்படி போய்
அடே முக்தா, தாமதம் ஏன்?
அம்மா யா குருதேவா என்ன கேக்குது?
சரியா?
ஆ
அம்மா நானும் வயதான எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கா?
ஆ
நல்ல பையன், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டுக்குவ.
ஏ
ஆ அதனால
நான் சொல்றேன் என்ன போய் கேட்டுக்கோ.
ஆ சரி கொடுத்தா.
முச்சிந்தாபுரி நாலு திசையிலும் கண்ணு கெட்ட மட்டும் நிலம்.
ஆ ஆ
என்னுடையது.
அதனால
ஆ
நீ என்ன பண்ற?
நேரம் பலி பயிரியா
செல்லி அம்மாளுக்கு பாதி நாடு கொடுத்துடணும்.
அதுக்கு சுண்ணி ஓமரியா? இவனுக்கும் வர வரவாங்கன்னா நான் போய் அவனுக்கு பலி கொடுமா. நீ போய் பலியாவே
வச்சது
ஆறா வாப்பு மரம் அடிச்சிட்டு போயிருவேன்.
நான் செத்து போயிட்டா நான் வச்சதெல்லாம் எப்படா சாதிக்கிறது?
ஆ நான் கேளையா ஊரியார் தோட்டங்க.
அங்க மட்டும் தட்டுமான மகனே ஒருத்தன் தட்டி நேர தாம்பரம் போயிட்டான்.
ஏ
சொல்றதை கேளு, தயவு செஞ்சு இங்க ஆட்டுக்கு இது அங்க தட்டாதீங்க, யாருமே அங்க தயவு செஞ்சு இட பக்கம் தட்டக்கூடாது, தப்பு இல்ல.
ஆ
அடே முக்தா, உனக்கு முடியுமா முடியாதா?
ஏம்மா அம்மா
யார் குருதேவா?
ஆனா அம்மால போய் கல்ச்சரி போது அசுரமா பார்த்தேன்.
ஆ ஆ
ஒரு கரெக்ட்
ஆ ஓ யார் குருதேவா? யாரு கொடுக்கலாம்?
யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ
ஒரு டீ வாங்கி முன்ன கொடுத்து
ஆ
பலி கொடுத்தாங்க ஒரு டீம் ஆயிடுவான்.
ஒரு
அடே முக்தா,
என்ன பலி உனக்கு தருகிறேன் தாயே? அந்த பாலிகள்
என்ன பலி?
ஆ.
தாரேன்,
என்ன வார்த்தை?
ஏமா நானும் வந்த நினைக்கிறது பாக்குறேன். நாங்க ஒரு கட்டுக்குது
அங்க ஆண்டவனி குட்டு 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 பாட்டாராட்ட குட்டு குட்டுன்னே வரான்.
யாரு?
யாருடைய
அங்க வாரியவா
யாரு கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
அதனாலே
அவனை கொடுத்தான் ஆம்பளை பலி.
அடே பக்தா, என்ன வார்த்தை சொல்கிறாய்?
ஆண் பலி கொடுக்கிறோம் தாயே.
ஆண்பலி, ஆண்பலி தேவையில்லடா, வாடாடா பக்தா, ஆண்பலி தேவையில்லடா, ஆண்பலி தேவையில்லடா, வாடாடா பக்தா, ஆண்பலி தேவையில்லடா.
ஆமா
இந்த ஆண்பலியாகப்பட்டது எனக்கு தேவையில்லை.
நல்லா இரு அம்மா தாயே. தண்டரா போட்டு ஆம்பளைக்கு போன தைரியமா உட்காருங்க.
ஆம்பளைங்களா எழுவா காருங்க. பொம்மநாட்டிங்களா காலாடு மோதிரம் வரும்.
என்ன இது கரெக்டா?
பொம்மநாட்டி கேக்குது.
கரெக்ட் இல்ல இல்ல விதை போட்டது அப்படி கரெக்டா அப்படி பெயிண்ட் புடிச்சு பேசணும்.
வேணா
வேற நம்மளது இல்ல.
என்ன ஆம்பளை வேணாலும்.
வேற ஆம்பளைக்கு போனா தைரியமா இருக்கிறோம்.
ஆ
நடைமொழி கேட்டுச்சம்மா.
ஆமா
பேரு ஆணு பெண்ணு ரெண்டு.
ரெண்டு பேரு
ஆம்பளை வேணான்னா அப்ப பொம்பளை தான் எந்த யாருக்கு
அடே பக்தா,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெண்கள் வழிகட்டார்கள்.
அடே பக்தா,
ஒரே நொடி செசியா
ஆ குருதேவா,
இப்படியா பட்டது எதனா டிக்கெட்டுக்குதா பாரு.
அங்க ஒரு உகார ஒரு பட்டு போட்டு அவ்வளவு கொடுத்தலாம்.
அப்படியா?
ஆ
அவங்க தான் நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், இல்லைன்னா நம்ம உடம்பு தாங்காது
கீரை எதனா புரியும் கூட்டிய
இல்லையா?
சிரிக்கிறா சிரிக்கிறா.
என்ன வார்த்தை?
அப்படியே பார்த்தா பல்லே இல்லை, பல்லே இல்லம்மா.
இப்பதான் முளைக்குது.
பால் பல்ல பழிக்குது.
அதனாலே.